Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சப்பாத்திக்கு சிம்பிளாகவும் அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி ஒரு கிரேவி ரெசிபி பார்க்கலாங்க. இது வந்து டக்குன்னு செய்கிற மாதிரி இருக்கும், ஈஸியாகவும். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு மூணு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அன்னாச்சி பூ, மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் பொரிஞ்சதும் இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. நான் ரெண்டு தக்காளி மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே தேங்காய் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் ஒரு எட்டு முந்திரி பருப்பு, கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. உங்ககிட்ட புதினா இலை இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை வந்து இது கூட சேர்த்துடலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தாங்க தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம டேஸ்ட்டான Sappathi gravy ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டு நம்ம பரிமாறிக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.